அவர் பெரியார் திடலுக்கு போனதுன்றது it's a clear political message to DMK. திமுகவுக்கு எதிராக தான் விஜய் களத்துக்கு வராரு. இதை சொல்கிறதுக்கே இன்றைக்கி பல பேருக்கும் வந்து வாய் வலிக்குது, மனசு கசக்குது. அறிவு நேர்மை இல்லாமல் அவர் பிஜேபிக்கு எதிராக வராரு, திமுகவுக்கு எதிராக வரலன்னு சொல்கிறது அறிவு நேர்மை இல்லாத ஒரு செயல். இந்த சம்பவம் திமுகவை மிகப்பெரிய அளவில் சஞ்சலத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இல்லாட்டி எதுக்கு வந்து அடுத்த நாள் வந்து udhayanidhi stalin வந்து திமுகவுக்கு போட்டியா ஒருத்தன் வந்துட்டான்னு சொல்றதுக்கு கூட தயங்கக்கூடிய அளவுக்கு ஊடகங்களுக்கு முதுகெலும்பு வலுவாக இருக்கிறது என்றால் இதை விட வெட்கப்பட வேண்டிய விஷயம் வேறு எதுவும் தமிழ்நாட்டு ஊடக வரலாறில் இருக்க முடியாதுன்னு நான் நம்புறேன்.
இல்லை,
இந்த பிரச்சனையை பிஜேபிக்கு எதிராக தான் விஜய் இருக்காருன்னு சொல்லி அவருக்கு அந்த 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 நெரேட்டிவை செட்டப் பண்றது அடிப்படையில் அறிவு நேர்மை இல்லாத விஷயம். இது எதில் வருதுன்னா இவர்கள் மீது இவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. எத்தனையோ சினிமாக்காரன் வந்தான், கலைஞர் இப்படியா பயந்தாரு. மக்களை இருகூறாக பிளந்து ரத்தம் குடிக்கக்கூடிய தங்களுடைய அரசியலுக்கு ஒரு பவர்ஃபுல் சினிமாக்காரரான இந்தியாவோட நம்பர் 2 பவர்ஃபுல் சினிமாக்காரர், நம்பர் 1 ஷாருக் கான், நம்பர் 2 விஜய். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கும் வருங்கால துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தான் திருமாவளவனோட அந்த ட்வீட் வந்து சமர்ப்பணம். விசிகா திமுக கூட்டணி எந்த அளவு வலுவுடன் இருக்கிறது என்பதற்கு இது மற்றும் ஒரு உதாரணம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். செப்டம்பர் 17 பெரியார் பிறந்த நாளைக்கு வந்து பெரியார் திடலுக்கு போய் விஜய் வந்து மரியாதை செலுத்துறாங்க. அதுக்கு பிறகு வந்து சில ஏசியங்களும் சில விவாதங்களும் அது வந்து பேசுபொருளாக ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதோட உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
இல்லை, ஒரு unexpected move in a sense it's a smart move தான் நம்ம அது சொல்லணும். ஏன்னா விஜய் வந்து இது வரைக்கும் அவரோட அரசியல் 7 மாதம் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு, என்ன கொள்கை என்ன இலக்குகள்னு ஒன்றும் ஒரு வாயை திறந்து எதுவுமே சொல்லலை. அந்த மாநாட்டில் சொல்லுவேன்னாரு. கொடியை அறிமுகப்படுத்தி ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆக போகுது மாநாடு, ஒரு மாதம் ஆக போகுது கிட்டத்தட்ட.
ஒரு மாதம் கிட்டத்தட்ட
23ஆம் தேதி மாநாடுன்னு சொல்லியிருக்காரு. அது நடக்குமா நடக்காதான்னா தெரியல. ஆல்மோஸ்ட் தள்ளி போகுன்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த இடத்துல ஏற்பாடுகள் எதுவும் நடந்த மாதிரி தெரியல. So it looks like that it's going to get delayed தான், அப்படி தான் பார்க்கணும் அதை. அங்கே இப்போ அந்த இடத்துல இந்த சுச்சுவேஷனில் வந்து அவர் கட்சி ஆரம்பித்து வரக்கூடிய முதல் பெரியார் பிறந்தநாள் விழாவில் அவர் போய் வந்து பெரியாருக்கு அங்கே மரியாதை செலுத்தியிருக்காரு. அவரோட அதே மாதிரி அண்ணா பிறந்த நாளுக்கு வந்து அவர் ஹேஷ்டாக் அந்த இதில் அவரோட அறிக்கை கொடுத்துருந்தார்.
அறிக்கை
ட்விட்டர் அவரோட பேஜில் எக்ஸ் தளத்தில் போட்டிருந்தார். ஸோ இதோட மெசேஜ் என்னன்றது நமக்கு தெரியும் கிளியராக. வந்து அவர் வந்து இந்த பக்கம் போவாரா அந்த பக்கம் போவாரான் போது as usual Dravidian so called Dravidian ideology, Dravidian politics பக்கம் தான் அவர் போவார் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது.
சீமான் வந்து தமிழ் தேசியம்னு போனார். அதுக்கு முன்னால் கட்சி ஆரம்பித்த இவர் விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிடம், தேசியம் திராவிடம் ரெண்டையும் சேர்த்து வச்சு அவர் கொண்டு வந்தார். இவர் வந்து இப்போ எந்த பக்கம் தமிழக வெற்றி கழகம் தான் இருந்த வழியே திராவிடன்ற பேர் அவரோட கட்சியில், அவரோட இதில் இல்லை, பெயரில் இல்லை. ஸோ அந்த கட்டத்தில் அவர் பெரியார் திடலுக்கு போனதுன்றது it's a clear political message to DMK. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, தெளிவாக பிளண்ட்டாக பேசுறதுனா, ஃபோக்கஸ்டாக பேசுறதுனா, அட்ரஸிங் the central issue ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா வந்து பிரச்சனையின் மைய கருவை பேசுவது என்றால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு தெளிவாக செய்தியை சொல்லியிருக்கிறார். என்னோட பாலிடிக்ஸ் இதுதான். ஏன்னா அவர் ஏன் இதை எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க திமுக கொடுத்த மெசேஜ்னா, 2026 தான் என்னுடைய இலக்குன்னு அவர் சொல்லிட்டார். நான் முதலமைச்சராக போகிறேன்னு சொல்லிட்டாரு. அப்போ அவருடைய எதிரி, அவருடைய போட்டியாளர், அவருடைய களத்தில் அவருடைய எதிரி திமுக தான். திமுகவுக்கு எதிராக தான் விஜய் களத்துக்கு வராரு. இதை சொல்கிறதுக்கே இன்றைக்கி பல பேருக்கும் வந்து வாய் வலிக்குது, மனசு கசக்குது. உண்மையை பேசுகிறதுக்கு மனசு கசக்குது. விஜய் ஜெயிப்பார் தோப்பாருன்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அவர் ஜெயிக்கலாம் தோக்கலாம், அதை பற்றிலாம் யாரும் இப்போ பேசலை. அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு முதல் தேர்தலில் மிக மிக குறைவு என்று தான் நாமும் சொல்லுகிறோம். ஆனால் அவர் திமுகவுக்கு தான் போட்டியாளர், திமுகவை எதிர்த்து தான் அவர் களத்துக்கு வராரு. அவருடைய அரசியல் திமுகவுக்கு எதிரானது தான் என்பது தான் இன்னைக்கு பெரியார் திடலுக்கு அவர் நேரில் போய் மரியாதை செலுத்தியிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அவர் வந்து ஒரு சம்பவத்தின் மூலம், ஒரு நிகழ்வின் மூலம் தன்னுடைய அரசியல் இந்த பாதையில் தான் இருக்கப் போகிறது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார் என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆனால் இங்கே வந்து மெயின் ஸ்ட்ரீமில் என்ன மாதிரியான ஒரு விஷயம் வைக்கப்படுது அப்படின்னா, விஜய் வந்து பெரியார் திடல் போனது மூலமாக இங்கே இருக்க பாஜகவுக்கு வந்து ஒரு பின்னடைவு, சீமானுக்கு எதிராக வந்து ஒரு இது பண்ணிட்டார். சீமான் வந்து கூட்டணி ஆசைப்பட்டார், இங்கே சீமானுக்கு ஒரு சம்மட்டி அடி அப்படிங்கிற மாதிரி டுவர்ட்ஸ் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ஒரு அகெயின்ஸ்டாக விஜய் இருக்க போகிறாருங்கிற ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு ஒரு பத்திரிகையாளர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜய் வந்து பாஜகவை தான் எதிர்க்க, திமுகவை எதிர்க்கல, திமுக கிட்ட சாஃப்டாக தான் போகிறாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை கொண்டுறாங்க. இல்லை அதுக்கு வந்து ஒரு 3 விஷயத்த சொல்கிறாரு. நீட்டை எதிர்க்கிறாரு, இருமொழி கொள்கையை தூக்கி பிடிக்கிறாரு, சரி எதிர்க்காரு. மூணுமே பாஜக எதிரான நிலைப்பாடு.
மூணாவது என்ன சொன்னீங்க?
இருமொழி கொள்கை, அண்ணாவுடைய பிறந்த நாளில் இருமொழி கொள்கை, நீட்டு எதிர்க்கிறாரு, சிஏஏவை எதிர்த்தாரு, ஸோ சிஏஏவை எதிர்த்தாரு.
அதான் இருமொழி கொள்கை ஆதரிக்கிறாரு, நீட் எதிர், சிஏஏ. ஓகே.
மூணும் வந்து பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடாக தான் இருக்குது. எங்கே அவர் திமுகவை எதிர்த்தாரு? ஸோ அவர் வந்து திமுகக்கான ஒரு சப்போர்ட்டிவ் ரோலை தான் ப்ளே பண்ண போகிறாரு, ஆன்டி பிஜேபியாக தான் விஜய் இருக்காருங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
அதாவது இது என்னன்னா, பிரச்சனையோட ஒரு பகுதியை பார்த்துட்டு பேசுறது. அவர் வந்து பிஜேபியை கோர் இஷ்யூவில் பிஜேபியோட அஜெண்டாவை எதிர்க்கிறாருன்றது உண்மை. அது இங்கே யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு பார்த்தா தான் வந்து அவர் யாருக்கு போட்டியாளராக வருகிறார், யாருக்கு எதிரியாக வருகிறார் என்பதை நான் புரிந்து கொள்ள முடியும். இது எப்படின்னா ஸ்மார்ட்டாக வந்து விஷயத்தை வந்து திசை திருப்புறது, ரொம்ப கன்னிங்காக தந்திரமாக, அறிவு நேர்மை இல்லாமல் அவர் பிஜேபிக்கு எதிராக வராரு, திமுகவுக்கு எதிராக வரலன்னு சொல்கிறது அறிவு நேர்மை இல்லாத ஒரு செயல். அவர் யாருக்கு போட்டியாளர்? இந்த இஷ்யூஸ் எல்லாம் கரெக்டு. பிஜேபிக்கு எதிராக அவர் அரசியல் தெளிவாக ஒரு அரசியலை எடுத்திருக்காரு, பிஜேபியோட கோர் இஷ்யூஸுக்கு எதிராக அரசியலை கையில் எடுக்கிறாருன்றது உண்மை.
அதன் மூலமாக பாதிக்கப்பட போவது யார்? யார் ஓட்டை அவர் பொழக்க போறார்? அது ஒரு ஓட்டை கூட உடைக்கலாம். திமுகவோட வாக்கு வங்கியில் ஈவன் ஜஸ்ட் ஒரே ஒரு ஓட்டு, 1% நான் சொல்ல, ஒரு ஓட்டை உடைச்சா கூட அது யாருக்கான பாதிப்பு? யாருக்கான பாதிப்பு?
DMK தான்.
Yes, it's very simple. அதாவது நேற்றைக்கெல்லாம் முழுக்க தொலைக்காட்சி வாதங்கள், இரவு நேர தொலைக்காட்சி வாதங்கள். ஏன்னா அவங்க அந்த இரவு நேர தொலைக்காட்சி வாதங்களுக்கு மக்கள் கருத்தை மோல்டு பண்ணுறதுல ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. அதை நம்ம பார்க்கும்பொழுது, அதை வைத்து பார்க்கும்பொழுது இந்த விவாதம் எப்படி கட்டமைக்கப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது விவாதம்னு சொல்கிறது தொலைக்காட்சி விவாதம் மட்டுமல்ல. இப்போ நீங்களே சொன்னீங்களே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அது எப்படி போகுதுன்றது, பப்ளிக் நெரேட்டிவ் எப்படி கட்டமைச்சு ரொம்ப தந்திரமாக எப்படி திசை திருப்புறாங்கன்னா, இது ரொம்ப நாள் இந்த பருப்பு வேகாது. அதாவது இவங்களுக்கு புத்தி இல்லைன்றது உதாரணம். அவர் பேசாமல் இருக்கார், அதனால் இவ்வளோதையும் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் செய்யறது மூலமாக அவர் யாரோட ஓட்டை காலி பண்ண போறார், அல்லது யார் ஓட்டுக்கு சேலஞ்சாக வரப்போறாரு, யார் ஓட்டுக்கு அவர் சேலஞ்சுன்றது தான் நீ பேச வேண்டிய விஷயமே ஒழிய, அவர் எடுத்திருக்க ஸ்டாண்டை வச்சு அவர் பிஜேபிக்கு தான் எதிரின்னு சொல்றது வந்து அபத்தமானது. அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபியோட பாலிசிஸுக்கு எதிராக ஸ்ட்ராங்காக நிற்கிறது திமுக, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி. இப்போ அந்த லாங்குவேஜை பேசிக்கிட்டு ஒருத்தர் வந்து நான் சட்டமன்ற தேர்தலுக்கு வரேன்னு சொல்லும்பொழுது அவர் திமுகவுக்கு சொம்பு தூக்க வருவாரா, இல்லை திமுக கூட்டணி வைக்க வருவாரா? இந்த சம்பவம் திமுகவை மிகப்பெரிய அளவில் சஞ்சலத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இல்லாட்டி எதுக்கு வந்து அடுத்த நாள் வந்து udhayanidhi stalin வந்து இதில் போய் பேச போகிறாரு? அண்ணா நூலகத்தில் பெரியார் பற்றின அந்த சொற்பொழிவில் கலந்துக்கிட்டு அவர் பேசினார். கடந்த ஆண்டுகளில் எப்போ பேசியிருக்காரு அவர்? இது வரைக்கும் எப்போ எத்தனை தடவை அவர் பேசியிருக்காரு? ஆட்சிக்கு வந்து எத்தனை ஆண்டுகள் ஆகின்றன? 21ல் இவங்க மே மாதம் வந்தாங்க. 21ல் ஒரு நாலாவது பெரியார் பிறந்த நாள்.
நாலு பிறந்தநாள் வந்துருச்சு.
இது வரைக்கும் 3 பெரியார் பிறந்த நாட்களில் பேசாத udhayanidhi stalin நாலாவது பெரிய பிறந்தநாள் விழாவில் அதுவும் வந்து விஜய் கலந்து கொண்ட அடுத்த நாள் அதை பேசுகிறார் என்றால் இது எதை உணர்த்துகிறது? இவர்கள் டிஸ்டர்ப் ஆகிறார்கள், தெளிவாக டிஸ்டர்ப் ஆகுறாங்க. விஜயோட இந்த பாலிடிக்ஸ்ன்றது வந்து அவர் திமுகவோட கோர் இஷ்யூஸ் அவர் கையில் எடுக்கிறாருன்னா அவரை பிஜேபிக்கு எதிரின்னு சொல்றது வந்து என்னை பொறுத்தவரையில் வந்து மெயின் இஷ்யூலேருந்து கவனத்தை திசை திருப்புறது. அதாவது திமுகவுக்கு போட்டியாக ஒருத்தன் வந்துட்டான்னு சொல்றதுக்கு கூட தயங்கக்கூடிய அளவுக்கு ஊடகங்களுக்கு முதுகெலும்பு வலுவாக இருக்கிறது என்றால் இதை விட வெட்கப்பட வேண்டிய விஷயம் வேறு எதுவும் தமிழ்நாட்டு ஊடக வரலாறில் இருக்க முடியாதுன்னு நான் நம்புறேன்.
இல்லை, அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஒரு பிஜேபி ஆதரவு ஊடகவியலாளர் தான் சொல்கிறாரு. விஜய் தான் பிஜேபியை தான் எதிர்க்கிறாரு, அதனால அது வந்து திமுகவுக்கு தான் வந்து ஒரு ஃபேவராக போய் முடியும் அப்படின்னு.
அதை யார் வேணா சொல்லட்டுங்க, அது எந்த பத்திரிகையாளர் சொன்னார் XYZ, அவருடைய ஜாதகம் அவருடைய குலம் கோத்திரம்லாம் நமக்கு தேவையே இல்லை. இந்த கருத்து இன்னைக்கு பெரும்பாலும் வந்து திமுக ஆதரவாளர்களால் வைக்கப்படுகிறது. இந்த கருத்து பெரும்பாலும் திமுக ஆதரவாளர்களால் திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய திமுக எந்த தவறு செய்தாலும் அதை விமர்சிக்க தயங்குகிற பிரச்சனையை விஷமத்தனமாக திசை திருப்பக்கூடிய ஊடகங்களால், பெரும்பாலான ஊடகங்கள், அவை 90% ஊடகங்களால் இது செய்யப்படுகிறது. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு அயோக்கியத்தனமானது என்பதற்கு சரியான உதாரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து இன்னைக்கு பெரியார் திடலில் போய் அந்த மலரஞ்சலி செலுத்திட்டு வந்த நிகழ்வு, அந்த ஒரு ஃபோட்டோ, அந்த ஒரு சம்பவம் என்பது வந்து திமுகவை பெரிய அளவில் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறது என்பதற்கு சரியான உதாரணம். டிஎம்கேவோட ஈகோ சிஸ்டத்தால் விஜயை திட்ட முடியல. வழக்கமாக எது விஜய் பண்ணாலும் அவரை வந்து அவர் மீது மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை ஏவி விடக்கூடிய இந்த DMK ஈகோ சிஸ்டம் இன்னைக்கு அதை அப்படியே விஷமத்தனமாக தசை திருப்புது, தெரிஞ்சே பண்ணுறாங்க. அதனால தான் நான் சொன்னேன், இந்த பிரச்சனையை பிஜேபிக்கு எதிராக தான் விஜய் இருக்காருன்னு சொல்லி அவருக்கு அந்த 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 நெரேட்டிவை செட்டப் பண்ணுறது அடிப்படையில் அறிவு நேர்மை இல்லாத விஷயம். சிம்பிளாக இதுதான் இந்த கொஸ்டின் தான் நீங்கள் கேட்கணும். அவர் இதன் மூலமாக அவர் எந்த வாக்கு வங்கியை கபலீகரம் செய்ய போறார்? இதை பாருங்க, கேக் இவ்வளோதான், 100 ஓட்டு தான் இருக்குது. திமுக பக்கம் 40% ஓட்டு இருக்குது, 60% ஓட்டு வந்து செதறி கிடக்குது. இப்போ இப்படிலாம் இவர் பேசுறதால 40% உள்ள ஒரு ஓட்டை ஓரளவாவது அவர் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரா?
ஆப்வியஸாக இருக்கு.
இந்த அறிவு நேர்மையா உனக்கு இல்லை, இது பிஜேபிக்கு எதிரானதுன்னு எதுக்கு பம்முற? அவர் தெளிவா சொல்றாருல, 26 தான் என் இலக்குன்னும் போது, 26 தான் என் இலக்குன்னும் போது அவர் திமுகவுக்கு ஸ்டாலினுக்கு போட்டியா தான் வராரு. பார்லிமெண்ட்டுக்கு வந்திருந்தா நீ சொல்லலாம் மோடிக்கு போட்டியா வந்தாருன்னு. நான் அசம்பிளிக்கு தான் வரப்போறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அரசியலை செய்யும் போது அவர் வாய் திறக்கல, பேசலை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவருடைய அரசியல் என்பது இன்றைக்கு மாநிலத்தில் திமுகவுக்கு எதிரானது, திமுகவுக்கு போட்டியானது, குறைஞ்சபட்சம் போட்டியானதுனாவது நீ சொல்லணும். மாறா அவருடைய கொள்கைகளை வச்சு திமுக கடைபிடிக்கிற அதே கொள்கைகளை அவர் வச்சிருக்காரு அப்படின்னும் போது அது பிஜேபிக்கு எதிரானதுன்னு சொல்லி அதை திசை திருப்பது. அப்ப நாளைக்கு என்ன விஜயும் திமுகவும் கூட்டணி வச்சுக்கொண்டு பேசுறீங்க? அப்படி கூட ஒரு அறிவு கொழுந்து பேசியிருக்கு.
இல்லை, திமுகலேருந்தே பேசினாங்க.
அதை தான் நான் சொல்றேன். இதை விட ஒரு அறிவு நேர்மை, அதாவது இவங்க எந்த அளவுக்கு விஜயை பார்த்து திமுகவும் அவர்களுடைய தொங்கு சதைகளும் அஞ்சுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். எதுக்கு உனக்கு பயம்? 75 ஆண்டு கால கட்சி, இன்னைக்கு ஒட்டுமொத்த ஈகோ சிஸ்டமும் தமிழ்நாட்டில் உங்கள் காலடியில் விழுந்து கிடக்கு. டெல்லியில் கூட 3.0ல் மோடி 3.0ல் மீடியா ஓரளவு முதுகெலும்போட a section of Hindi media இன்னைக்கு வெரி ஸ்ட்ராங், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இவங்க நீங்கள் சொல்லக்கூடிய ஹிந்தி யூடியூப் சேனல்ஸில் இருக்கக்கூடிய அந்த துருவ் ரத்தி, அப்புறம் அந்த என்டிடிவிலேருந்து வெளியில் வந்தார் ரவிஷ், இவங்களை நான் சொல்லலை, அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் பவர்ஃபுல்லாக இருக்கவங்க.
Ravish Khan,
நான் சொல்கிறது மெயின் ஸ்ட்ரீம் ஹிந்தி மீடியாவில், Traditional news மீடியாவில் ஒரு செக்ஷன் மோடிக்கு எதிராக பிஜேபிக்கு எதிராக ஸ்ட்ராங்காக இருக்குது.
traditional news medias.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாட்டில் 90% traditional media, especially satellite channels over 90% வந்து மொத்தமாக காலடியில் குலாமாக உட்காந்துருக்கு. அதாவது இதுக்கு நேற்றைய விவாதங்களை நீங்கள் எடுத்து போட்டு பாருங்களேன். நான் சொல்கிறது நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. அறிவு நேர்மை 1% இருந்ததுன்னா இதை விட ஒரு அயோக்கியத்தனமான ஒரு மீடியா நெரேட்டிவ் எங்கேயுமே நடந்ததில்லை. Not even north நடந்தது கிடையாது. நான் தான் சொல்லலை, இதே மோடிக்கு எதிராக மீடியா காலடியில் விழுந்து கிடக்கு உண்மை. பட் ஒரு செக்ஷன் 3.0ல் எதிர்த்து நிற்குது. இங்கே அது இல்லை. திடலுக்கு போனதை இவங்க ஸ்பின் பண்ணுறதை வச்சு எவ்வளோ தூரம் இவங்களுக்கு விஜயோட இஷ்யூ, விஜய்ன்ற அந்த ஒரு சப்ஜெக்ட் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதுக்கு அவசியமே இல்லைன்றது என்னுடைய கருத்து. அவர் என்ன அதிகபட்சம் வாங்க முடியும்? 10% ஓட்டு வாங்க முடியுமா? என்னங்க 70,000 போலிங், 68,000 போலிங் பூத் இருக்குங்க. அரௌண்ட் 70,000 வைங்க. எப்படிங்க நீங்கள் வந்து இதை வந்து இதெல்லாம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு பொலிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படிங்க விஜய் கிட்ட இருக்கும்?
ஒரு பூத்துக்கு 10 பேர் வேணும், மினிமம் 7 லட்சம் பேர்.
எங்கெங்கே இருக்காங்க? அவரால் எப்படிங்க வந்து ஒரு அசம்பிளி எலெக்ஷன் உள்ளே வந்து DMK வை வந்து டிஸ்லாட்ஜ் பண்ண முடியும்? ஏன் பயப்படுறீங்க விஜயை பார்த்து? உங்கள் கூலிப்படையை, இணையத்தில் இருக்க உங்கள் கூலிப்படையை ஏவி விட்டு எதுக்கு இப்படி கொதறீங்க? இப்போ நேற்று ஒன்றுமே அந்த கூலிப்படைக்கு நேற்று யாரை கடிக்கிறதுன்னு தெரியல. விஜய் எது பண்ணாலும் விஜயை போய் பாய்ந்து பிராண்டக்கூடிய அந்த இணையத்தில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியின் கூலிப்படை நேற்றைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபோக்கஸை திருப்பி ஒரு பக்கம் பெரியாரை புகழ்ந்து பேசின்னு இருக்கான், இன்னொரு பக்கம் வந்து இவன் பிஜேபிக்கு எதிரானதுன்னு கதை கட்டிக்கிட்டு இருக்கான். பிரச்சனை வந்து பெரியாரோட கொள்கைகள் சம்பந்தப்பட்டது கிடையாது. பிரச்சனை வந்து விஜயோட இந்த பாலிடிக்ஸு யாரை டிஸ்டர்ப் பண்ண போகுதுன்றது. அந்த இஷ்யூவே அட்ரஸ் பண்ண மறுக்கிறீங்களே. ஸோ விஜய் இஷ்யூன்றது DMK வை கண்டிப்பாக வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்குது. அதுவும் udhayanidhi stalin வந்து எந்த நேரமும் deputy cm ஆகலாம் என்ற ஒரு டாக் வந்து ரொம்ப பரவலாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக வந்து அந்த ஒரு ஃபியர், DMK வோட அந்த ஃபியர் வந்து ரொம்ப பால்பபிளாக தெரியுது. அதாவது ரொம்ப பட்டவர்தனமாக தெரியுது. எதற்காக ஒரு சினிமாக்காரரை பார்த்து இதுவரையில் அரசியலில் எதுவுமே சாதித்திராத அன்டெஸ்டட் ஓட் பேங்கை பார்த்து எதற்காக ஆளும் திமுக இந்த அளவுக்கு வந்து அஞ்சுகிறது என்பதுதான் ரொம்ப ரொம்ப விந்தையானவும் ரொம்ப, அதாவது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த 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 டிதரிங்னு இந்த கலக்கம் வந்து ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. எதற்காக இவர்களுக்கு இந்த அச்சம்? அப்போ இவங்க மேலேயே இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இது இது எதில் வருதுன்னா இவர்கள் மீது இவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. எத்தனையோ சினிமாக்காரன் வந்தான், கலைஞர் இப்படியா பயந்தாரு இல்லையா? அவரும் தெரியும் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், தான் வாக்கு வங்கியில் ஓரளவு சரிவு வரும்ன்றதெல்லாம் அவருக்கும் தெரியும். ஆனால் இப்படிலாம் அவர் செஞ்சது இல்லையே. நீங்கள் கேட்கலாம், அன்றைக்கி சோஷியல் மீடியா இல்லை இன்றைக்கி இருக்குன்னு. இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பொதுவான கலைஞரோட அணுகுமுறை என்பது சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வந்தால் இன்றைக்கு இவர்கள் அஞ்சி நடுங்குவதைப் போல அவர் ஒருபோதும் அஞ்சி நடுங்கியதும் இல்லை, கலக்கமடைந்ததும் இல்லை. தங்கள் பலவீனத்தை இவர்கள் தங்களுடைய இந்த எதிர்ப்பின் மூலம், குறிப்பாக சோஷியல் மீடியாவில் வெறிநாய்களை ஏவி விடுவதன் மூலம் தங்களுடைய பலவீனத்தை இவர்கள் பட்டவர்தனமாக வெளிச்சம் போட்டு காட்டிக் கொள்கிறார்கள்.
இந்த விஜயோடைய இந்த நடவடிக்கை செப்டம்பர் 15க்கு அவர் அண்ணா பிறந்தநாளைக்கு ட்வீட் போடுறாரு, அது பெரிய அறிக்கையாக வருது. 17 பெரியார் பிறந்தநாளைக்கு அறிக்கை வருது. பாஜக மோடிக்கும் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னார். ஆனால் பாஜக இந்த பக்கம் ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்குது. சாய்பாபா கோயிலுக்கு தனி ஃப்ளைட்டில் விஜய் போகும்போது வரவேற்ற தமிழிசை சவுந்தரராஜன் விஜய் வந்து அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியே திராவிட சாயத்தை எடுத்து பூசிக்கிறாரு, தமிழ்நாட்டில் இன்னொரு திராவிட கட்சிக்கான அவசியம் இல்லை, தேசிய சாயலில் தான் கட்சி தேவை, இருமொழி கொள்கையை வந்து நீங்கள் கையில் எடுக்கிறீங்க, ஆனால் உங்கள் படத்தை வந்து பல மொழிகளில் ஏன் ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை பேசுகிறாங்க.
இல்லை, அது பிஜேபியோட அஜெண்டா வந்து தெளிவாக தெரியுது. அவர்கள் தங்களுடைய வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மதவாத பாஜக தங்களுடைய பிளவுவாத அரசியலுக்கு, மக்களை இருகூறாக பிளந்து ரத்தம் குடிக்கக்கூடிய தங்களுடைய அரசியலுக்கு ஒரு பவர்ஃபுல் சினிமாக்காரரான இந்தியாவோட நம்பர் 2 பவர்ஃபுல் சினிமாக்காரர், number 1 Shahrukh Khan, number 2 Vijay in terms of influence and money generation. அவர்கள் தங்களுடைய அந்த டிவிசிவ் அஜெண்டாவுக்கு அவர் ஒத்து வருவார் என்று நினைத்தார்கள். இதே மாதிரி தான் ஜோசப் விஜய் என்று அவர் இழிவுபடுத்தியது. இன்றைக்கு அவர் தெளிவாக ஒரு பாதையை தேர்ந்தெடுத்த பிறகு, மக்கள் நலன் சார்ந்த ஒரு பாதையை அவர் தேர்ந்தெடுத்த பிறகு, 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் திராவிட அரசியல் என்பது வந்து மக்கள் நலன் சார்ந்த அரசியல். அதில் 1000 தவறான போக்குகள் வந்து விட்டன, அது வேறு விஷயம். பட் நீங்கள் வந்து பிஜேபியா திராவிடியன் பாலிடிக்ஸ் ஆனால் கண்டிப்பாக திராவிடியன் பாலிடிக்ஸ் பக்கம்தான் அறிவுள்ளவர்கள் நாம் உட்பட எல்லோருமே நிற்போம். அந்த விதத்தில் வந்து விஜய் அவர்கள் தெளிவான ஒரு பாதையை எடுத்திருக்கிறார். தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய வருத்தத்தை, தன்னுடைய கோபத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கட்சி என்ன செய்தாலும் 4% 5% மேலே வளர மாட்டேங்குது. இந்த 11% ஓட் பேங்க்ன்றதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் கூட்டணி சேர்ந்து வந்தது. Even if it is 11% இதுதான் மேக்ஸிமம். வேணா இன்னும் ஒரு 2-3% கூடலாம். இதை வச்சு ஒன்றும் ஜெயிக்க முடியாது, இதை வச்சு அவர்களால் வெற்றி பெற முடியாது. இதுதான் அவர்களுடைய பாலிடிக்ஸ் இன்னைக்கு. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு கோபம் வருகிறது, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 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 அதிருப்தி. நம்முடைய நமக்கு எதிரான அரசியலில் இன்னும் ஒரு பிளேயர். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு லைட் போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கூட அது ஆன்டி பிஜேபியாக இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது வந்து நமக்கு எதிர்ப்பாக இன்னொரு பவர்ஃபுல் the so called ஒரு பவர்ஃபுல் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன் வராருன்னும் போது இயல்பாகவே அவருக்கு வரக்கூடிய கோபம். ஸோ தன்னுடைய அந்த வருத்தத்தை, தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய இயலாமையை பாஜக வெளிப்படுத்திக் கொள்கிறது. அப்படித்தான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
விஜய் மேலே இவ்வளோ விமர்சனங்கள் வைக்கப்பட்ட அதே வேளையில் இன்னொரு பக்கம் வந்து விசிக தலைவர் திருமாவளவன் அவராக முன் வந்து விஜயோடைய அந்த செயல்பாடை வரவேற்று அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்து அன்பு இளவல் அப்படின்னு போட்டு அவர் வந்து எளிய மக்களுக்கானவர், சமத்துவம் தான் அவருடைய அரசியல் அப்படின்னு புலப்படுது அப்படின்னு விஜயே சொல்லலை, போயிட்டு மட்டும்தான் வந்தார், அதுக்கான விளக்கம் கூட கொடுக்கல. அதுக்கு இவர் வந்து ஒரு பொழிப்புரை எழுதுறத பார்க்க முடியுது.
அது வந்து இதை வந்து அவர் ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்த ரெண்டாவது நாள் இது நடக்குது. ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்து மதுவிலக்கு மாநாட்டுக்கு திமுகவும் பிரதிநிதிகளை அனுப்பும் என்று சொல்லி இருக்கிறார்.
நெக்ஸ்ட் டே
அதான் அடுத்த நாள் வச்சுக்கோங்க. ஸ்டாலினை சந்தித்து வந்த அடுத்த நாள் இந்த ட்வீட் அவர் போடுறாரு. மதுவிலக்கு மாநாடு வந்து முதலமைச்சர் திமுக சார்பாக 2 பேர் அனுப்புறதா சொன்னார். திமுக தமாக திமுக விசிக கூட்டணி உடைந்து விடும் என்று நினைத்தவர்கள் முகம் மூக்கில் உதை விழுந்திருக்கிறது இப்படிலாம் பேசினவர். அடுத்த நாளே வந்து விஜய் பெரியார் திடலுக்கு போனதுக்கு வாழ்த்தி ட்வீட் போடுறாருன்னா அது யாருக்கு சமர்ப்பணம்னா திமுகவுக்கு சமர்ப்பணம். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கும் வருங்கால துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தான் திருமாவளவனோட அந்த ட்வீட் வந்து சமர்ப்பணம். அவர் வந்து தன்னோட கார்டை ரொம்ப அழகாக ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கார். யார்? திருமா. திமுக மீது தனக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியை வாய்ப்பு கிடைக்கும் இடங்களிலெல்லாம் தவற விடாமல் அவர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதுதான் இந்த ட்வீட்டு. இந்த ட்வீட் யாரை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? விஜயை பார்த்து யார் டிஸ்டர்ப் ஆகிறா கோவப்படுறான்றது எல்லோருக்கும் தெரியும். விஜய் பெரியார் திடலுக்கு போனதை வரவேற்று இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களோ கட்சிகளோ யாருமே எதுவுமே சொல்லாதப்ப
இன்ஃபேக்ட் எந்த அரசியல் கட்சியும் ஆதரிச்ச மாதிரி தெரியல.
எந்த அரசியல் கட்சியும் அதை ஆதரிக்கல, கடந்து போகிறாங்க. அது அவருடைய நிகழ்வு, அவருடைய பாலிடிக்ஸை வந்து நாங்கள் பேச முடியும். இதெல்லாம் ஆப்டிக்ஸ் தான் அவங்க எல்லாம் பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் லெஃப்ட்டை கேட்டிங்கன்னா இதில் என்னங்க தப்பு? பெரியார் எல்லாருக்கும் சொந்தமானவர், அவர் வந்தார், மாலை போட்டார், போட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அது ஒரு இஷ்யூவாகவே அதை வந்து பேசவே மாட்டாங்க.
மீறி பேசின ஆட்களும் வந்து அந்த கிரெடிட்டை கொண்டு போய் பெரியார் கிட்ட வச்சிட்டாங்க.
அதான் சரியான வார்த்தை. நேற்று பூரா விவாதங்களில் விஜய் பெரியார் திடல்ல போய் வந்து பெரியாருக்கு மலரஞ்சலி செலுத்தினதை கிரெடிட்டை பெரியாருக்கு கொடுத்தாங்களே ஒழிய அது மூலமாக அவர் உணர்த்திய செய்தி திமுகவுக்கு என்னன்றதை பற்றி பேச மறுக்கிறார்கள். அது ஒன்று. திருமாவோட ட்வீட் என்னன்னா, திருமா அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காயில் எடுக்கிறார். அவருடைய ட்வீட் வந்து யாரை வந்து எரிச்சல் படுத்தும் என்று எல்லோருக்கும் தெரியும். அதை அவர் செஞ்சிருக்கார். ஸோ விசிகா திமுக கூட்டணி எந்த அளவு வலுவுடன் இருக்கிறது என்பதற்கு இது மற்றும் ஒரு உதாரணம். அவ்வளவுதான்.
இதில் விஜய் வந்து இப்போ பெரியார் திடலில் போயிட்டார். சீமான் தரப்புலேருந்து என்ன கருத்து சொல்லப்படுதுன்னா, எல்லா தமிழர் தலைவருக்கும் வந்து வாழ்த்து சொல்லுவாரா, போய் மாலை போடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எலக்டோரல் பாலிடிக்ஸ் அப்படிங்கும் வரும்போது இங்கே கேஸ்ட் ஈக்குவேஷன்ஸையும் ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அப்படிங்கும்போது அதை விஜய் எப்படி ஹேண்டில் பண்ணுவாருங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா முதல் அந்த பரிசளிப்பு விழாவில் காமராஜரை படிங்கன்னு சொன்ன விஜய் இந்த வருஷம் பெருசாக ரியாக்ட் பண்ணலை. காமராஜர் பிறந்த நாளைக்கு விஜய் எந்த ஒரு ஆக்ஷனும் கொடுக்கல. அப்படிங்கும்போது ஸோ ஃப்யூச்சரில் விஜயோட ஒவ்வொரு ஆக்ஷன்ஸும் பார்க்கும்போது மற்ற தலைவர்களுக்கான இல்லை அந்த ஓட் பேங்க்ஸை எப்படி அட்ராக்ட் பண்ணுவார், அதை ஒரு ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, அது வரும்போது தான் தெரியும். நீங்கள் வந்து ஏன்னா இங்கே நிறையா தலைவர்கள் இருக்காங்க. அது இன்னும் சொல்லப்போனால் தேசத்துக்காக தியாகம் பண்ணவங்கள சாதி தலைவர்களை மாத்திர கொடுமை இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து அவர் முதல் விழாவில் காமராஜரை பற்றி பேசினவர் அடுத்த காமராஜர் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்காதெல்லாம் அளவுகோலாக வைக்க முடியாது. அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா அறிவிச்சிருக்காரு, கொடி அறிமுகப்படுத்தியிருக்காரு, வாயை திறந்து பேசலை.
கொடிக்கான அர்த்தத்தை மாநாட்டில் சொல்லுவேன்னாரு, கட்சியோட கொள்கைகள் என்ன மாநாட்டில் தான் சொல்லுவேன்னாரு. இன்றைக்கி எதுவுமே இல்லாமல் இருக்குது, ஒரு ஸ்டாயிக் சைலன்ஸ் இருக்குது. இது வரைக்கும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்க அரசியல்ன்றது யாரோட பிறந்த நாளுக்காவது வாழ்த்து தெரிவிக்கிறது, யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அது இரங்கல் தெரிவிக்கிறது, இதை தவிர வேறு எதுவுமே செய்யலை. பசங்களுக்கு போய் நோட் புக்கு பல்பும் கொடுக்குறது, லயன்ஸ் கிளப்பு ரோட்டரி கிளப்பு விஷயத்தை தான் அவர் இது வரைக்கும் பண்ணிக்கின்னு இருக்கார். ஆக்சுவல் பொலிட்டிக்கல் லீடராக இன்னமும் அவர் ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிக்கல. நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. I think அவருடைய அணுகுமுறையை பார்க்கும் பொழுது இந்த நுவான்சஸை அவர் புரிந்து கொண்டிருப்பார் அல்லது புரிந்து கொள்வார் நான் நம்புகிறேன். அதாவது வந்து இங்கே நிறையா தலைவர்களோட பிறந்த நாட்கள் வரும்போது நீங்கள் வாழ்த்து தெரிவிக்காமல் இருக்க முடியாது. வாழ்த்து தெரிவிக்கலைன்னா அது வேறு விதமான செய்தியை கொடுக்குன்ற அளவுக்கு அந்த புரிதல் அவருக்கு இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ இந்த இஷ்யூவை வந்து அவர் ஆக்சுவல் பாலிட்டிக்ஸை செய்ய ஆரம்பித்த பிறகு நம்ம பேசணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இதுவரை எங்களோட இணைந்த கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.